வேலூர் மார்க்கெட்டு வந்து வெஜிடபிள்ஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. முதல் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா நான் குக் பண்ணல. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக குக் பண்ணுறதே இல்லை. அது இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டு மட்டும் தான் சாப்பிட்றோம். லஞ்சு டின்னர்லாம் சாப்பிட்றதில்ல. பிஸ்கெட்டு, டீ, காஃபி இந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்குது. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இல்லை, மனசு வந்து சரியில்லைங்க. ரொம்ப வந்து மென்டல் ப்ரெஷர் வந்து கொடுக்குறாங்க. அதை டைரெக்டாக கேட்குறது வந்து ஒரு விஷயத்த வந்து வேறு. ஆனால் இந்த ஒரு சில்லித்தனமாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. ஏதாவது நம்ம, அதாவது நம்ம பிடிக்கலன்னா, நம்மளை பிடிக்கலன்னு நினச்சிங்களா, அவங்க நம்ம என்ன பண்ணாலும் சரி ஏதாவது ஒன்று குறைய கண்டுபிடிச்சி ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எக்ஸாமுக்கு எப்போவுமே வந்து நாங்கள் கேட் லாக் பண்ணிட்டு தான் போவோம். ஸோ ஒரே ஒரு அந்த டைம் மட்டும் நான் பார்த்தீங்கன்னா நார்மல் கேட் லாக் பண்ணிட்டு தாங்க வந்தோம், ஓப்பன் பண்ணல. பட் பூட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போடலை. ஏன்னா அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹவுஸ் ஓனர்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு ட்ரெஸ்ஸு நாங்கள் எடுக்க மாட்டோம். என் ஃப்ரெண்டு வந்து சரி என்னுடைய பர்த்டே வந்துச்சு, என்னுடைய பர்த்டேக்கு நான் ஒரு கேக் கட்டிங்கோ இல்லை ட்ரெஸ்ஸோ ஸோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலை. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு எப்போ ஓரளவுக்கு கிராண்டாகனாலையும் கோவிலுக்கு போவோம், சாமி கும்பிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணிவிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். புது ட்ரெஸ் வேர் பண்ணுவேன். பட் நான் எந்தமே வேர் பண்ணல. ட்ரெஸ் இருக்கிறதே எனக்கு நார்மல் ட்ரெஸ் தான் போட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சுகர், அதாவது சர்க்கரையாவது இனிப்பு தர வேண்டாம், ஏன்னா நம்ம லைஃப்பில் இவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டோம், அதனால வேண்டாம். எங்கள் லைஃப்பில் நாங்கள் நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் தனியாக நின்று ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணதுனால அவங்க வந்து என் கூட நின்று எனக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. பட் அந்த அளவுக்குலாம் நான் கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ சொந்தங்களை விட்டுட்டு நான் எங்கேயோ வந்து இருந்து அந்த வாடகை வீட்டில் அவங்க பண்ணுறது ரொம்ப அந்த வேதனைலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. வீடு ஷிஃப்ட் பண்ண தான் போகிறோம் சீக்கிரமாக. அவங்க வந்து கேட்குறாங்க, சரி அப்போ தாங்க போயிட்டு ட்ரெஸ்ஸு வேண்டாம்னு சொன்னேன். என் ஃப்ரெண்டு நீ பர்த்டேக்கு நீ ட்ரெஸ் எடுக்கல, அதனால பொங்கலுக்காவது நீ வேர் பண்ணு, ஏன் இப்படி இருக்க, அவங்களுக்காக நீ இப்படி இருக்காத, மாறு, யாராவது எது சொன்னாலும் நான் அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மெயினில் அப்படியே இருக்குங்க. ரொம்ப டிப்ரெஷனாகவே இருக்கும். அதே நினச்சிட்ருப்பேன், அதே திங்க் பண்ணிருப்பேன். ஏன்னா இப்படி ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திங்கிங்லேயே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீ அது கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோங்க. டோர் வந்து லாக் பண்ணிட்டு தாங்க போனோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறோம், அவங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. ஸோ என்னென்னா அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து கேட்டு பூட்டாத போயிட்டீங்கன்னு. ஒரு நாள் நான் சொன்னேன், கேட்டு பூட்டும்போது பூட்டிட்டு போகிறோமான்னு. எதுக்குமா நீ பூட்டுற, என்ன இருக்குது, என்ன எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாங்க, ஒன்றுமே இல்லை, என்ன கண்டா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அன்றைக்கி நாங்கள் பூட்டாமல் போயிட்டோம்னா 1 மணிக்கு தான் நாங்கள் கிளம்புனோம். அவங்க வந்து 1 மணிக்கு மேலே வந்துடுவாங்க. அவங்க ஒரு ஷாப் வச்சுட்ருக்காங்க.
அதனால அவங்க லாக் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இட்லி கடை வச்சுட்டு இருக்காங்க. சரி வந்துடுவாங்க அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு அவங்க 2 மணிக்குள்ளே 1 ஓ கிளாக்கில் அப்படி வந்துடுவாங்கன்ட்டு தான் நாங்கள் 1 மணிக்கு தாங்க 1 ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புனோம். அதுவும் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டா, சரி நாங்கள் வந்து லாக் பண்ணிட்டு சாவி மாடியிலே நாங்கள் வீடு இருக்கேன், நாங்கள் சாவி எடுக்கல, சரி நாங்கள் அப்படியே இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. ஆனால் அவங்க நாங்கள் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரோம். அவங்க டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் பூட்டாத போனீங்க கதவை, லாக் பண்ணிட்டு தான் சும்மா அந்த லாக் போடுவாங்கள்ல அந்த கேட், அந்த லாக்லாம் போட்டு தான் அந்த தாப்பாலாம் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு தாங்க போனோம். பூட்டு மட்டும் போடலை. அதை வந்து ஒரு கொஸ்டினாக வந்துட்டு சரி இருக்கட்டும் ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், நான் அவங்க நாங்கள் வீட்டு விட்ட போயிட போகிறோம், 2 நிமிஷம் ஆகட்டும் இருக்கட்டும் அப்படின்னு கூட எதுவுமே சொல்லலை. நிற்க வச்சு குற்றவாளி கூண்டில் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. நம்ம காசு கொடுத்து வாடகையில் இருந்து இந்த வழியெல்லாம் நினைக்கும் போது பொங்கல் எதுவுமே செலிப்ரேட் பண்ணணும்னு என் லைஃப்பில் தோணலை. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது நம்ம இந்த வாய்ஸ் கொடுத்து நம்ம இப்போ பேசுகிறது, ஏன்னா வேண்டாம், அவங்க எதுவாக இருந்தாலும் சரி இந்த சேனலை அவங்க பார்த்துட்டு நான் சொல்லலையாங்க, இந்த சேனலை நீ ஓப்பன் பண்ணி என் வீட்டில் இருந்துக்கிட்டு என் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு என்கிட்ட எப்படி சொல்லாம இருக்கிற அப்படின்ட்டு அந்த ஒரு மோட்டிவேஷன் வச்சு எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இது பண்ணுறதுக்காக சீக்கிரமாக நாங்களும் காலி பண்ணிவிடுவோங்க. ஸோ நான் கொஞ்சம் லாங்கில் போகிறதுனால பார்த்துட்ருக்கோங்க, இல்லைனா உடனே வேறு எங்கன்னா ஷிஃப்ட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ ரொம்ப அந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ண, அதாவது நல்லா இருக்கும்போது எதுவுமே வந்து நம்ம தெரியல, ஆனால் ஒருத்தர் பிடிக்கலன்னும் போது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க பாருங்களேன். அந்த வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், யார்கிட்டையும் வந்துட்டு நான் எந்த ஹெல்ப்பும் கேட்கல. பட் இந்த மாதிரிலாம் இருக்காங்க பாருங்கள். என் லைஃப்பில் நடந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். யாருக்கும் உங்கள் லைஃப்பில் நடந்ததாக நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியும் இருக்காங்கன்றதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணுறத தவிர யாரையும் நான் குறை சொல்லலை. நல்லா இருக்கும்போது ஒரு அம்மா ஒரு பொண்ணு மாதிரி, ஒரு தாயும் பொண்ணு மாதிரி பழகுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாருங்களேன் பிடிக்கலன்னும் போது அவ்வளோ இதுவாக பேசுகிறாங்க, ரொம்ப இது மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் அடுத்தவங்க மனசு புண்படும். நம்மளும் அந்த மாதிரி இடத்துல இருந்தோம்னா எப்படி வலிக்கும்னு நான் என்றைக்குமே யாருமே சரி அவங்க ஒரு வார்த்தை பேசுகிறாங்கன்னா அவங்க இடத்துல இருந்து யோசிப்பேன். சரி நம்ம இந்த மாதிரி இருந்தோம்னா அப்போ எப்படி நம்மளுக்கு வலிக்கும், நம்ம டக்குன்னு ஒருத்தர் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா அம்மா எங்களை அப்படி சொல்லி வளர்த்துருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், இப்போ தான் வந்திருக்காங்க, சரி போட்டோம், அதுக்கப்புறம் கூட கூப்பிடலாம், கூப்பிட்டு கூட கேட்கலான்னு இல்லை. வந்து நாங்கள் கேட் ஓப்பன் பண்ணோம், உடனே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹேஷாக வந்து பிகப் பண்ணாங்க. ஸோ இந்த மெமரி வந்து என்னால் மறக்க முடியாது லைஃப்பில். எந்த பொங்கல் வந்தாலுமே என்னால் செலிப்ரேட் பண்ணும்போது இந்த நினைவு எனக்குள்ளே இருக்குங்க. ரொம்ப பெயின் தாங்க முடியல. ஸோ அந்த மாதிரி இருக்காங்கன்றதுக்காக தான் நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். யாரையும் நான் வந்து ஹர்ட் பண்ணலை. ஸோ அந்த ட்ரெஸ் எடுத்து அந்த கூட வேர் பண்ணணும்னு தோணலைங்க. அதனால தான் பூஜை கூட பண்ண வேண்டாம். பூஜையே வந்து பண்ணதுனால தான் இந்த பூஜை பண்ணி நான் இந்த சேனலில் வந்து அப்டேட் பண்ணதுனால தாங்க என் மேலே அவ்வளோ கோவப்படுறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.